வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இந்த வீடியோவில் வந்து group 2 result, 2A result இன்றைக்கி வருமா அப்படின்றது இன்டர்வியூ வந்து இன்னையோட முடிஞ்சிருக்கு. 161 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு 328 பேர், 1:2, சில போஸ்ட்டுக்கு மட்டும் 1:3 கூப்பிட்ருந்தாங்க. அது முடிஞ்சு இன்றைக்கி ஈவினிங் வந்து கம்பைன்டு மார்க் வரும். கம்பைன்டு மார்க் அப்படின்னா என்ன அப்படின்னா, written mark, oral test mark, total mark, இந்த மூணு விதமாக இருக்கும். ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாமே வரிசலாக இருக்கும். அதில் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க ரிட்டனில், மெயின்ஸில், இன்டர்வியூ நேர்முக தேர்வில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, என்ன கம்யூனிட்டி இல்லை பிஎஸ்டிஎம், எந்த ரிசர்வேஷன், அது எல்லாமே சைடில் வரும். அடுத்ததாக டோட்டல் மார்க்ஸ், இது மட்டும் இன்றைக்கி வரும். சரி, குரூப் 2A result இன்றைக்கி வருமா அப்படின்னா நிச்சயம் வராது. அவங்க வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தெளிவாக ஒவ்வொரு டைமும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கம்ப்ளீட் ஆன பிறகு தான் வந்து இதை போடுவோம். Interview post complete, selection process complete ஆகணும். 161 போஸ்ட்டும் இவங்க இவங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டா தான் அவங்க 2Aவில் ரேங்க் லிஸ்ட் ரெடி பண்ணலாம். பட் மார்க்கை வெளியிட்டிருக்கலாம், பட் அதை வெளியிட மாட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க வந்து இன்டர்வியூ போஸ்ட்டு இல்லை நான் இன்டர்வியூ போஸ்ட். நான் இன்டர்வியூ போஸ்ட் எடுக்கணுன்னா not willing, எல்லாருக்கும் மார்க் தெரியும் போது தான் தெரியும். இப்போ வந்து ஓரளவு கெஸ் பண்ணலாம். ஏன்னா டாப்பர்ஸு தான் வந்து இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க. இதில் இருக்கிற கம்யூனிட்டி வைஸ் வச்சுட்டு இதில் இருக்கிற ஆட்கள் நான் ஓட்டி வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்டர்வியூ மார்க்கை எடுத்து வச்சுட்டு ரிட்டனில் இதில் யார் அதிக மார்க் இருக்காங்களோ அவங்க தான் 2Aவில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட். அதாவது அந்த சில பேர் வந்து ரிட்டனில் நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, இன்டர்வியூவில் வந்து 24 எடுப்பாங்க. அவங்கள விட ஒரு 3 மார்க் ரிட்டன் மெயின்ஸில் கம்மியாக எடுத்துகிட்டு இப்போ இன்டர்வியூவில் ஒரு 6 மார்க் அதிகமாக 30 மார்க் எடுத்திருந்தாங்கன்னா ஓவரால் பார்க்கும்பொழுது இன்டர்வியூ போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்டேட் ஃபஸ்ட். ஆனால் இதுவே இதுக்கு முன்னே இருந்தவர் இன்டர்வியூவில் குறைஞ்சிருந்தாருன்னா நான் ஓட்டியில் அவர் ஃபஸ்ட்டு இருப்பார். இதில் இன்டர்வியூ போஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வர மாட்டாங்க. சரி, அப்போ எப்படி தெரியறது? இப்போ இதில் இருக்கிறவங்க நம்ம இன்டர்வியூ போஸ்ட் எடுக்கணுமா இல்லை நான் ஓட்டி எடுக்கணுமா அப்படின்னு முடிவு பண்ணுறது எல்லாமே ஒரு ரிஸ்க் கால்குலேஷன் தான். ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்க ஓகே, நமக்கு வந்து கட்டாயம் டாப் 3யில் இருக்கும், இதை சப் ரிஜிஸ்ட்ரார் இல்லை லேபர் இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் விட்டுட்டு போனோம் அப்படின்னா நமக்கு முனிசிபல் கமிஷனர் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற ஆள் விட்டுட்டு போகலாம். பட் நடுவில் ஒரு 100 ரேங்க்கில் உள்ள ஆள், 75 ரேங்க்கில் உள்ள ஆட்கள் அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் ரிஸ்க் எடுக்கணும். அந்த கம்யூனிட்டி வைஸ் இல்லை reservation wise split up, vacancy split up எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம். சரி, இந்த ப்ராசஸ்லாம் எப்போ நடக்கும், 2A என்ன தான் நடக்கும் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங்கில் வந்து ஒன்று எந்த போஸ்ட் எடுக்கிறீங்க, எடுக்கலைன்னா நான் ஓட்டினா not willing அப்படின்னு எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த 328 பேரில் 161 ஃபுல்லானால் ஓகே, இல்லை அப்படின்னா ஒரு ரிசர்வ் லிஸ்ட்டு மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்க. அவங்கள ஒரு 2 பேர் தான் ரிஜெக்ட் பண்ணாங்க. மீதி ஆட்கள்லாம் அந்த 1:2 1:3 ரேஷியோவை மீறுவதால் அப்படின்னு சொல்லி ஒரு 1:1 கிட்டத்தட்ட 150 160 பேரை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு திரும்ப இன்டர்வியூ வைக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இதிலே முடிஞ்சிடும். அப்படி முடிஞ்ச பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா திரும்ப இதில் நான் வில்லிங், நான் ஓட்டிக்கு வில்லிங்கும் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு not willing கொடுத்துருக்காங்கல்ல, எனக்கு இன்டர்வியூ போஸ்ட் வேணாம், அவங்க ரிட்டன் மார்க்கை மட்டும் எடுத்து இன்டர்வியூ மார்க் விட்டுருவாங்க. ரிட்டன் மார்க் எடுத்து ஏற்கனவே ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாத, மார்க் பப்ளிஷ் பண்ணாத அந்த ரீச்டு ஜோனில் இருக்கிறவ எல்லாருடைய மார்க்கையும் இவங்க மார்க்கையும் பப்ளிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ரேங்க் லிஸ்ட் ஒரே டைம்லேயும் விடலாம், இல்லை ரேங்க் லிஸ்ட்டோட விட்டாலும் சரி, இல்லை முதல்ல மார்க்ஸ் எல்லாம் விட்டுட்டு அவங்க ரேங்க் நான் ஓட்டியில் என்ன ரேங்க், கம்யூனல் ரேங்க், அதை எந்த எல்லா டீட்டெயில்ஸும் அதுக்கு அடுத்ததாக தான் அந்த கவுன்சிலிங் முடித்து வேலை வந்துட்டு கடைசி நாள் வந்து ஒரு பப்ளிஷ் பண்ணுவாங்க. இவங்க இவங்க இந்தந்த போஸ்ட் எடுத்திருக்காங்க, ஐ மீன் ரெஜிஸ்டர் நம்பர், இவங்க இவங்க இந்தந்த போஸ்ட்டை முடிச்சிருக்காங்க, இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு போட்டதுக்கு பிறகு இந்த மார்க் பப்ளிஷ் பண்ணி அடுத்தது நான் ஓடி கவுன்சிலிங் நடக்கும். சரி, இதெல்லாம் எவ்வளோ நாள் நடக்கும் அப்படின்னா என்னோடய கணிப்பு வந்து இது ரொம்ப கம்மி பேர் தான். கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் டைம் கொடுத்து, 1 வீக் 10 டேஸ் டைம் கொடுத்து ஆரம்பித்தா கூட ஒரு 15 டேஸில் இந்த ப்ராசஸ் முடிச்சிடலாம். இன்டர்வியூ, அதாவது இன்டர்வியூக்கு அப்புறம் கவுன்சிலிங் இவங்களை கூப்பிட்டு ஒரு 1 or 2 டேஸில் இவங்க வேலையை முடிச்சிடலாம். அடுத்தது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்குள்ளே என்டையர் ப்ராசஸ், அதாவது முதல் நாள் கவுன்சிலிங் போகிறவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது என்ன போஸ்ட் செலெக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்று மாலை அனைவருக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி நமதே, velai namathe, நாளையும் நமதே.